இனி பிறந்தால் sasikala ஆதரவு எம்எல்ஏவாக பிறக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படும் அளவு சென்னையிலேயே இருந்து கொண்டு பாங்காக் சுகங்களை அனுபவித்து வருகின்றனர். sasikala எம்எல்ஏக்கள் கடந்த 2 நாட்களுக்கும் மேலாக சென்னையில் இருப்பதை மறந்த நிலையில் உள்ளனர். இதில் அந்தந்த தொகுதி இளைஞர்கள், மாணவர்கள் எம்எல்ஏக்களை தேடி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் வருகின்றனர். தொடர்ந்து அவர்களது செல்போனுக்கு தொடர்பு கொள்கின்றனர். ஆனால் யாருக்கும் செல்போன் தொடர்பு கிடைக்கவில்லை. பல எம்எல்ஏக்கள் snookers, water bike riding, Thailand massage, oil massage, வெளிநாட்டு பிராந்தி, விஸ்கி, வைன், பல மாநில பெண்களுடன் குத்தாட்டம் ஆகியவற்றை அனுபவித்து வருகின்றனர். நாட்டுக்கோழி, இறால், மட்டன் போன்ற அனைத்து வகையான அசைவ சாப்பாடாகவும் சைவத்தில் இயற்கை உணவு, பழங்கள் வழங்கி உபசரித்து வருகின்றனர் sasikala ஆட்கள். ஆண்கள் இங்கிலாந்து இளவரசன் போலவும் பெண்கள் இளவரசி போலவும் ஏகபோக சுகத்தை அனுபவித்து வருகின்றனர். இது குறித்து பத்திரிகையாளர்கள் valarmathi யிடம் கேட்டபோது அவர்கள் குழுவாக சுதந்திரமாக உள்ளனர். அவர்களை பன்னீர்செல்வத்திடம் இருந்து காப்பாற்றுங்கள் என்று அவர்களாக கேட்டதால் தான் நாங்கள் அவர்களை ஒன்றாக வைத்துள்ளோம் என்றார். இது குறித்து பேசிய வைகை செல்வனோ, குழுவாக இருப்பது, விரும்பியதை சாப்பிடுவது ஒரு குற்றமா என்கிறார். ஓட்டு போட்ட மக்கள் அடுத்த வேளைக்கு உணவு இல்லாமல் தவித்து வருகின்றனர். சாலை வசதி இல்லை, மின்விளக்கு வசதி இல்லை, தண்ணீரின்றி விவசாயிகள் பயிர்கள் வாடியதைக் கண்டு சாகின்றனர். இந்த நிலையில் இவர்கள் அஜால் குஜால் செய்திகளை கேட்கும் போது ஓட்டு கேட்க வருவீங்கள் தானே, வாங்க அப்ப நாங்க பாத்துக்கிறோம் என்று கூறி வருகின்றனர். கூவத்தூர் மக்கள் சாலையில் நடந்து செல்லக்கூட அனுமதி இல்லை. இதனை எதிர்த்து அந்த மக்கள் போராட்டம் நடத்தவும் முடிவு செய்துள்ளனர். இதுதான் குழுவாக சேர்ந்து எம்எல்ஏக்கள் பஜனை செய்வதாம். இது பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்துவிட்டதால் இந்த கிராமத்திலிருந்து 15 கிலோமீட்டர் அப்பால் உள்ள வில்லேஜ் ரெசார்ட்டில் தங்க வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.